நான் என்னுடைய சமீபமாக சொன்னேன், அதை கூட சொல்லியிருக்கேன். அதில் அந்த புத்தகத்தில் நாற்பத்தி ஏழில் கடைசியில் எம் கல்யாண சுந்தரம் என்கிற ஒரு தலைவர் ஜவஹர்லால் நேருடைய ரேடியோ அழைப்பு ஒன்று வரும். இந்தியா பாகிஸ்தான் பிரிஞ்சிருச்சு, ஒரே கலவரமாக இருக்குது, மக்கள் இடம்பெயர்றான், அங்கேருந்து முஸ்லீம் அங்கேருந்து இந்துக்கள் வர்றான் போகிறான், ஆனால் ட்ரெயின் ஓட மாட்டேங்குது. வடக்கே இருந்து எந்த டிரைவரும் ரயில் ஓட்ட அஞ்சுறாங்க, பயப்படுறாங்க, போகலை. அப்போ நேரு ஒரு வேண்டுகோள் விடுறார், யாராவது வந்து ரயில்வே தொழிலாளிகள் இயக்குங்க அப்படிங்கிறார். அந்த அழைப்பை வந்து கல்யாணசுந்தரங்கிற தலைவர் ஏற்று அவர் ரயில்வே தொழிலாளிகள்கிட்ட தட்சிண ரயில்வே எம்ப்ளாயிஸ் யூனியன் இருக்குல்ல, அந்த யூனியன் தொழிலாளர்கிட்ட பேசுகிறார். பேச இங்கிருந்து தோழர்கள் புறப்பட்டு போய் அந்த பஞ்சாப் பார்டரில் ரயிலை இயக்குறாங்க. இதெல்லாம் நீங்கள் படிச்சுக்கோங்க. அதில் ஒரு ஆபத்து ஒன்று சூழுது, ஒரு டிரைவர் வந்து தாக்கப்படுறாரு. அப்போ இவர் போய் அந்த பொண்ணை காப்பாற்று, இஸ்லாமிய பொண்ணை போய் காப்பாற்று அப்படிங்கிறார் அவர். அந்த இஸ்லாமிய பொண்ணை காப்பாற்றுறாரு இந்த டிரைவர், தமிழ்நாட்டு டிரைவர் காப்பாற்றுறாரு. காப்பாற்றும் போது அவருக்கு வந்து நான் ஏதாவது ஒன்று செய்யணுமே அந்த அம்மா கேட்குறாங்க. நீ எனக்கு ஒன்றும் செய்ய வேணாமா, உன் குழந்தை பெரிய பிள்ளையாகி கல்யாணத்தை போது எனக்கு சொல்லு என்று சொல்கிறார். இது நாற்பத்தி ஏழு நாற்பத்தி நடந்தது. பல வருஷம் கழித்து ஒரு கல்யாண பத்திரிகை ஒரு வருது தொழிலாளிக்கு, அவரே மறந்துடுறாரு. இப்போ நினைவூட்டு பார்த்தோன்னா நான் சொன்ன ஃப்ளாஷ்பேக் போது நடக்குது. ஆஹா, அந்த ரயில்வே ஸ்டேஷனில் காப்பாற்றும் போது சொன்னமே ஒரு அம்மா, அந்த அம்மா பத்திரிகை அனுப்பிச்சிருக்கா போல இருக்கு என்பது ஒரு புத்தகம் முடியுது. இதில் எனக்கு இருந்த துன்பம் என்னன்னா, எங்கேயோ நடந்த ஒரு வழக்க நடந்த ஒரு பிரச்சனையில் தன் தோழர்களை தைரியமாக அனுப்புகிற தொழிற்சங்க வல்லமை உள்ளவராக கல்யாணசுந்தரம் இருந்தார் என்பதை மறந்துடாதீங்க ஆபத்து பகுதிக்கு. ஆனால் அந்த தோழர் கல்யாணசுந்தரம் பற்றி நான் என் புத்தகத்தில் எழுதும்போது நான் தகவல் சேகரிக்கப்பட்ட கஷ்டம் இருக்குல்ல, நாம் எவ்வளவு அநியாயமாக தோழர்களை கொண்டாட தவறி இருக்கிறோம் என்பதற்கு அப்போதுதான் புரிந்தது. எம் கல்யாணசுந்தரம் பற்றிய பதிவுக்கு நான் அவ்வளவு சிரமப்பட்டேன் எழுதுவதற்கு. அப்படி தேடி தேடி கடைசியில் உங்கள் அண்ணன் பையனை பிடிச்சி அண்ணன் பையன் கொடுத்த விஷயங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு, அப்புறம் சில பேர் போட்ட சட்டமன்ற உரைகள் எடுத்து வச்சு இன்றைய வரைக்கும் நகரங்களில் குடிசைகளை அப்புறப்படுத்த முடியாமல் தடுக்கிற அர்பன் ஆக்டை கொண்டு வந்தது கல்யாண சுந்தரம், கொண்டு வந்தது கல்யாண சுந்தரம். ஆனால் அதை பற்றி எந்த ட்ரேஸும் இல்லை. நான் ஏன் கோவை தோழர்களை பாராட்டம் தெரியுமா உங்களுக்கு? இப்போ நீங்கள் தமிழ்ச்செல்வன் கொண்டாடுறீங்கன்னு. நிஜமாகவே நம் இடதுசாரிகளிடம் தகவல் பஞ்சம் அவ்வளவு இருக்கிறது. ஆவணப்படுத்துகிற பண்பே நம்மிடம் இல்லை. தோழர் ஜீவானந்தம் வாழ்ந்த காலத்தில் தான் பெரியார் வாழ்ந்தார், அண்ணா வாழ்ந்தார். ஆனா பெரியாருக்கு அண்ணாருக்கும் எவ்வளவு பதிவுகள் இருக்கு யோசிச்சு பாருங்க. ஆனா தோழர் ஜீவாவுக்கு ஒரு குரல் இன்னைக்கு நம்மளால கேட்க முடியுமா? இருக்காது. புது தலைமுறைக்கு ஜீவாவோட குரலை கேட்க முடியாது, குரல் பதிவு இல்லை. ஏன்னா நம்மகிட்ட ஒரு நல்ல பண்பு இருக்கு, எவனையும் பாராட்டிடக்கூடாது.
பாராட்டினா மாப்பிள்ளை தலை கிருகிருத்து போயிடும். கிருகிருத்து போது என்ன உனக்கு போறப்ப? உண்மையாகவே கோவை நண்பர்களே, நல்ல வேளை மணி சொன்னார், நாங்கள் தான் அருணனை வந்து முத முதல்ல கொண்டாடணும்னு. நாங்கள் தான் திருச்சியில் அருணோடு ஒரு நாள் என்று நிகழ்ச்சி நடத்தினோம். இவ்வளவு விரிவாக நடத்தணுமா எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் தைரியத்தோடு ஒரு நாள் முழுதும் அருணுடைய பல புத்தகங்களை நாள் முழுதும் நடத்தணும். அதை விட சிறப்பாக இப்படித்தான் நடத்தணும். நம் தோழர்களை நாம் கொண்டாடணும். இதனுடைய தொடக்கமாக வைத்துக்கொண்டு இனி நம்மிடம் இருக்கிற நல்ல ஆளுமைகளை, அவர் பாடகராக இருக்கலாம், கரிசல் கிருஷ்ணன் எதுக்கு உட்கார்ந்துருக்கலாம், பாடகராக இருக்கலாம், ஓவிய நண்பராக இருக்கலாம், ஓவிய நண்பராக இருக்கலாம், அல்லது யாரோ அதோ லட்சுமணபுரம் உட்கார்ந்துருக்காரு, அவரை யாரை வேண்டுமானாலும் தோழர்கள் கொண்டாடுகிற பழக்கத்தை உருவாக்குங்கள். வரலாறு காப்பாற்றப்படும். விடைபெறுகிறேன். நன்றி.